ஹாய் லட்டு, வாங்க வாங்க. ஜிலேபி. மாசி ஹாய்டா மாசி, ஹாய் ஹாய். மதிய வணக்கம்டா. Welcome to Pattu Pappu. எப்படி இருக்கிறாய்? மாரியம்மாள் வாங்க வாங்க. Hi hi, welcome. Like down Pattu Laddu. Thank you thank you like thank you Mariammal, welcome. Like தேங்க்யூடா மாசி. என்ன சமையல்? ரேவதி சாப்பிட்டியா? Thank you Mariammal. சாப்பிட்டியா லட்டு? இனிமேதான் இனிமேதான். வாங்க மலர்மா, வெல்கம்டா வெல்கம்டாமா. ஆயுஸ் நூறு. என்ன தம்பி நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? மதிய வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் அக்கா, நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிடணும். ஓ சாப்பிடணுமா? Okay okay. சாப்பிட்டியா அண்ணா? எப்படி இருக்க? நல்லா இருக்கேன்டா நல்லா இருக்கேன்டா. சாப்பிடணும் இனிமேதான். இப்போ தான் தூங்கி எந்திரிச்சம்மா. மூஞ்ச காமிச்சோன்னா கொடூரமாக இருக்கும். சட்டை வேற போடலை, அதுதான் அப்படியே உட்காந்துருக்கேன். என்ன ஆச்சு? ஃபேஸை காணும். இருக்கு இருக்கு எல்லாம் இருக்கு.
டுடே என்ன ஸ்பெஷல்? டுடே ஒன்றும் இல்லைடா. மார்னிங் என்ன சிக்கன் குழம்பு சாப்பிட்டேன். இருக்க இல்லையான்னு நினச்சேன். இருக்கேன் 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 இருக்கேம்மா, இருக்கேன். எங்கே போக, இருக்கேன். இரு இரு. டுடே ம மதியம் இனிமே தான்டா சாப்பிடணும். மதியம் ஒரு ஸ்பெஷல் இல்லை. போகணும், சாப்பிட போகணும். நீ என்ன சமைச்ச? என் மருமகன் எப்படி இருக்கிறாரு? நல்லா இருக்கிறாரா? ஊருக்கு என்னைக்கு? இப்போ எந்த ஊரில் இருக்கண்ணா? இப்போம்மா ராஜபாளையத்தில் இருக்கேன்டா. ராஜபாளையம். மாமா I love you. I love you Doda. உன் மருமகன் சாப்பிட்றான். ஓ சாப்பிட்றாரா தலைவர்? ஓகேடா ஓகேடா ஓகேடா. அண்ணன் சும்மா பழனி போயிட்டு வந்தேன்டா. மீன் குழம்பு. இன்னும் டூ டேஸில் கிளம்புறேன். ஓகே ஓகே ஓகே. பார்த்து பத்திரமா போயிட்டு வரணும். அதுக்கு இவ்வளவு அதுக்கு இவ்வளோ அழகாக இருக்க வீடியோஸ் எல்லாம் கண்ணு பட போகுது. அச்சச்சோ, முருகரை தொல்லை பண்ண போனியா? அந்த ஆளும் தனியாக தானே இருக்காரு, நம்மளும் தனியாக தானே இருக்கோம். சரி போய் ஒரு அட்டன்ஸை போட்டு வருவோம்னு சொல்லி போனோண்டாம்மா. என்னைக்குடா டிக்கெட்டு? என்னைக்கு டிக்கெட் போட்டிருக்கீங்க?
அடே அவர் எங்கடா தனியாக இருக்காரு, ரெண்டா ரெண்டு பொண்டாட்டியோட சந்தோஷமா இருக்காரு. ஓகேண்ணா, ஓகேம்மா ஓகேம்மா. ஸோ அண்ணா நைட்டு லீவ் ஆச்சு, நைட்டு ஏழு மணிக்கு லைவ் போடுவேன். அந்த லைவில் டீட்டெயிலாக பேசுவோம். ஓகேடாம்மா. சாப்பிட்டியா? நீ சாப்பிட்டியா? பிப்ரவரி அஞ்சு அண்ணா நைட்டு மூணு, ஐயா மூணு மணிக்கு ஃப்ளைட்டா? சரிடா சரிடா, மூணு மணிக்கு ஃப்ளைட். ஓகே. மாப்பிள்ளை வராங்களா? மாப்பிள்ளை வராங்களா இல்லை நீ பாப் தம்பி மட்டும் தான் பார்க்குறீங்களா? ஆனால் மாப்பிள்ளை இல்லாமல் எப்படி மொட்டை? அதுவும் கரெக்டு தான். ஆமாண்ணா, ஓகேம்மா ஓகேம்மா ஓகேம்மா. அவங்க ஒன் மந்த்து லீவில் வருவாங்க அண்ணா, ரெண்டு மந்த்து இருப்போம் இருப்போம். ஓ ரெண்டு மாதம் இருப்பீங்களா? சரிடா சரிடா. மாமியார் மாமியார் வீட்டில் ஒன் மந்த்து, அம்மா வீட்டில் ஒன் மந்த். அடேங்கப்பா, தொழில் நேக்கே. Okay okay. நம்ம யாருக்கும் யாருக்கும் இது இல்லாமல் போயிடுவோம். ஏன் தங்கச்சிம்மா? எங்கே மாமா மாசி சிஸ்டர் வந்தாங்க, ஆளை காணும். லைவ் போட்டிருப்பான்னு நினைக்கிறேன். லைவ் போட்டிருப்பான், நல்லா போயிருப்பான்.
ஆமாம், பிப்ரவரியில் இருக்குது. போனால இருந்து அந்த மந்த்து முடிகிற வரைக்கும் ஃபங்க்ஷன் இருக்குண்ணா. அதான் அம்மா வீட்டில் ஒரு மந்த்து இருந்துட்டு ஆ தான் வருவேன் சொல்லியிருக்கேன். Okay okay, super super. வாழ்க வளமுடன். பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. நல்லபடியாக சிறப்பாக ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு வாங்க. மாமா வணக்கம். வாங்க வாங்க மச்சான், welcome welcome. இப்போ தான் உங்களை ஒரு ஆள் கேட்டுட்டு இருந்துச்சு. இவர் தான் சதீஷ். மனசு கஷ்டமாக இருக்கு மாப்பிள்ள. ஐயோ என்ன மாமா உனக்கே கஷ்டமாக இருக்குன்னா இப்போ நாங்களே எங்கே போகிறது மாமா? ஏன் மாமா ஏன் மாமா யாரையும் லவ் பண்ணுறியா? லவ் மட்டும் பண்ணாத மாமா. ஹாய் சதீஷ் ப்ரோ, என்ன ஆச்சு ப்ரோ? ஸோ வாங்க வாங்க, இரநூறு பேர் வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க, வாங்க பேசலாம். Thank you மாமா, thank you மாமா, thank you. முப்பது ரூபா. ம் thank you thank you. என்னாச்சு மாமா சொல்லு மாமா. உனக்கும் தான் லவ் பண்ண வரலன்னா பண்ணுறவங்களும் என்னடா பண்ண பண்ணாத சொல்கிற. நான் தான் லவ் பண்ணது புட்டுக்குத்து பேச்சேன்.
No love problem, life problem, மனசு ப்ராப்ளம். ஓகே ஓகே சரி, வாட்ஸ்அப்பில் சொல்லுங்கள், பர்சனல் இதில் சொல்ல வேண்டாம் மாமா. என்ன நடந்தாலும் பர்சனலை மட்டும் அதிகமாக யார்ட்டையும் சொல்லாத மாமா. ஐ ஆம் சிங்கிள் மாமா. ஓ ஓகே ஓகே. என்ன சாப்பாடு மாமா? மதி காலையில் சிக்கன் குழம்பு மாமா. மதியம் இனிமேல் தான் மாமா கடைக்கு போகணும். இப்போ மாமா டை யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் மாமா, அதான் மூஞ்ச காமிக்கலை. போய் பழனி போய் ஒரு மொட்டையை போட்டான்னு வைப்போம். மொட்டையை போட்டோம்னா யார் மூஞ்ச பார்ப்போம் அப்படின்னு போடல மாமா. ஐயம்மா காவைக்கு காவைக்கு போடியா முட்டையவா? அட ஏன் மாமா நீ வேற. அப்போ என்னை பார்க்குறதே நாலு பேர் தான் பார்ப்பாங்க, அதுவும் ஓடி போயிடுவாங்க. நீ வேற. நம்ம என்ன பொண்ணா மாமா சுடிதாரை போட்டுக்கிட்டு அவன் சொன்ன மாதிரி பொய்யனை வளர்க்க தான்டா அந்த ஜென்ரேஷனில் கஷ்டம் அப்படின்னு வரல. ஸோ வாங்க, welcome to Pattu Pappu. மாமா நீ மொட்டை போட்ட மாதிரி யோசிச்சு கூட பார்க்க முடியலடா. போட்டுறது அது கரெக்டு தான். கொ கொள்ளம் இருக்கும்.
ஆமாம் ஆமாம். சின்ன வயசில் சிறுத்தை குட்டி மாதிரி சிக்கன் இருந்தேன். இப்போ பெரியவன் ஆனோன்னா பெருத்து கருத்த குட்டி ஆகிட்டேன். நம்பிட்டான் வீடு. ம், நம்பித்தான் ஆகணும். அப்புறம் பழனி அனுபவம் எப்படி இருந்தது? பழனி அனுபவமா குளிராக இருந்தது. என்ன சத்தமாமா பேசிக்கிட்டு இருக்கம்மா?
பேசுகிற சத்திர மாதிரி இல்லையே. அதுவா பக்கத்தில் ஒரு புள்ள கூட்டி வச்சு உட்காந்துட்டேன். யார்ட்டையும் சொல்லிடாதானே. ஸோ வாங்க, welcome to Pattu Pappu. அடித்தாலும் சொல்ல மாட்டேன். ஓகே ஓகே, சொல்லிடாத சொல்லிடாத. Okay okay okay.
ம்.
அப்போ முடிச்சிருவோம்.
என்னாச்சு?